வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நேற்று எல்லாருக்கும் நம்ம இதில் கொண்டாட்டம் இருந்திருக்கோம். ஏன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கி எழுபத்தொம்போது வருடங்கள் ஆயிடுச்சு. நம்ம வந்து நூறாவது வருஷத்தப்போ வல்லரசு நாடு ஆகணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோட எந்த வருஷத்தை டார்கெட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த வருஷம் நம்மளோட தீம் என்ன அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா நாய பாரத் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். ஓகே, வாங்க என்னென்ன இந்த ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். எழுபத்தொம்போது சுதந்திர தினத்தன்று மிஷன் சுதர்ஷன் சக்ரா அப்படின்னு சொல்லிட்டு சுதர்ஷன் சக்ரா அப்படின்னு ஒரு ஒரு முக்கிய தேசிய பாதுகாப்பு முயற்சியை யார் அறிவித்தாங்க அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள். அது என்ன mission Sudarshan, mission mission Sudarshan Chakra. சரிதான், நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ரெட் போர்ட்ல கொடியை ஏத்திட்டு இதை அறிவிச்சிருக்கிறாரு, மிஷன் சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிறத. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஆம்பிஷியஸ் டிகேட் லாங் மிஷன். இது இதோட எய்ம் என்ன அப்படின்னா செக்யூர் இந்தியா கிரிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எய்ம் பண்ணுது. எய்மே வந்து கிரிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது இண்டிஜீனியஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் நம்ம இண்டிஜீனியஸ் டெக்னாலஜி, அதாவது சேட்டலைட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மிசைல்ஸாக இருக்கட்டும், அப்புறம் கன்ஸு, இது எல்லாமே இங்கே நம்ம வெளிநாட்டிலேருந்து இது பண்ணாமல் ரஃபேல் போன்ற போர் விமானங்கள் அனைத்துமே வந்து நம்மளே தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிஷன் சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிறது. இது இந்த லட்சிய பணி உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவின் முக்கிய நிறுவனங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதுதான். ஓகே, பாதுகாப்பு மற்றும் மூலாபாய உள்கட்டமைப்பு பாதுகாப்புல ஆத்ம நிர்பார் பாரதத்தை நோக்கி நம்ம தீர்க்கமான ஒரு பாதையை நோக்கி போகணும் அப்படிங்கிறது தான் இதோட இது. ஒவ்வொரு குடிமகனும் பாதுகாக்கப்பட்டதாக உணர வேண்டும் என்கிற பிரதமர் மோடி அறிவித்தார். ஓகே, பாதுகாக்க நம்ம பாதுகாப்பான நாட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, P M Modi declare that every citizen must feel protected. Okay, every citizen must be feel Must be feel protected. ஓகேவா? ப்ரொடெக்டடாக இருக்கணும். இது யார் சொன்னது அப்படின்னா மோடி அவர்கள். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மிஷன் சுதர்ஷன் சக்கராவை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பது காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள்லாம் நடந்த இந்தியா எந்த நகரத்தை முன்மொழிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத். அகமதாபாத்னா எங்க? டிஃபால்ட்டா குஜராத் தான். இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்து காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில நடத்த இந்தியா எந்த நகரத்தை முன்மொழிஞ்சிருக்குன்னா அகமதாபாத். ஓகே, அகமதாபாத் குஜராத். ஓகேவா? ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று புதுதில்லியில நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்துல, அது என்ன அப்படின்னா பொதுக்கூட்டம், ஜெனரல் மீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா special general meeting in New Delhi. Special special general meeting அது எதுக்குன்னா இந்தியன் ஒலிம்பிக் சங்கம், India Olympic Indian organisation of Olympic ஆர்கனைசேஷனா Olympic Indian Olympic association, இந்த ஐஓஏ இந்த மீட்டிங்கை ரெண்டாயிரத்தி முப்பது காமன்வெல்த் கேமை அகமதாபாத்தில் வைக்கிறதுக்கு பங்கேற்றிருக்காங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்ட அதிநவீன விளையாட்டு வசதிகளை கொண்ட அகமதாபாத் போட்டியை நடத்தும் நக நகரமாக முன்னே முன்மொழியப்பட்டிருக்கு. கனடா விலகியதன் மூலம் இந்தியாவின் வாய்ப்புகள் கணிசமாக மேம்பட்டிருக்கு. ஓகே, கனடா இதுலேருந்து விலகிட்டு. ஸோ அடுத்த கொஸ்டின், விளையாட்டு நடப்பு நிகழ்வுகள்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்தது இதுதான். பத்தொன்பதாவது ஹாக்கி இந்திய ஜூனியர் மகளிர் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டி ஜார்க்கண்டில் நடந்தது. அப்புறம் ஆசியா ஆசியாவோட சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டி வெண்கல பதக்கம் வென்ற ரமேஷ் புதிகால் இங்கே தான் முத முதல்ல இதில் வென்றிருக்கிறாரு. அப்புறம் உலக லெஜெண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வேர்ல்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஓகேவா, World championship of legend South ஆப்பிரிக்காவில் நடந்தது. அப்புறம் பெய்ஜிய கிராண்ட் பிரிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஸ்கார் பியாஸ்ட்ரி வாங்கினாரு. ஆண்கள் ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பதினேழு வயது யூஏஇ அதில் ஜெயிச்சிருக்காங்க. ஃபைடு மகளிர் உலக கோப்பையில் திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இவங்க எண்பத்தி எட்டாவது என்னது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வாங்கினவங்க. அப்புறம் வந்து ஹம்பி. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியிலையும் அனாஹாங் சிங் வெண்கல பதக்கம் வாங்கினாரு. அப்புறம் செஸ் இ ஸ்போர்ட்ஸ் உலக கோப்பையில் மேக்னஸ் கார்ல்சன் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்கிறாரு. அப்புறம் சர்வதேச வைஸ்லாவ் மேனியாக் நினைவு நிகழ்வில் தங்கப்பதக்கம் வென்றது அனுராணி. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட இந்த இது வந்து சஞ்சய் குப்தாவா இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் விளையாட்டு செய்திகள். இதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது கொஷின், இந்திய குறைகடத்தி பணி பணி அப்படின்னா என்ன அப்படின்னா இந்தியாவோட செமி கண்டக்டர் மிஷன்.
ஐஎஸ்எம்னா இந்தியா செமி கண்டக்டர் மிஷன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மொபைல் இண்டஸ்ட்ரியில இது செமி கண்டக்டர் ரொம்ப யூஸ்ஃபுல். மொபைலு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாத்துலேயுமே இந்த செமி கண்டக்டர். ஓகே, இது மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதோட உற்பத்தி திறனையும் ப்ரொடக்ஷனும் மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வந்திருக்காங்க. இந்தியாவோட செமி கண்டக்டர் மிஷன். ஸோ என்னென்னு சொல்லிட்டு விளக்கத்தை பார்த்துருவோம். இதான் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். இதை மெய்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் ஒடிசால இதோட தயாரிப்பை ஒடிசா, பஞ்சாப் மற்றும் ஆந்திர பிரதேசல ரெண்டு இடங்கள்ல இந்த குறைகடத்தி மிஷனை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்காக குறைகடத்தி உற்பத்தி திட்டங்களுக்கு உற்பத்தி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கு. இந்த குறைகடத்தி மிஷன்கிறது மின்னணு மற்றும் தகவல் நுட்ப அமைச்சகத்தின் கீழே செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சுயாதீன் நிறுவனம் இந்த டிஜிட்டல் இந்தியா கார்பரேஷனுக்கும் ஒரு வணிக பிரிவாக இது செயல்படுது. ஓகேவா? இந்த எய்ம் என்னன்னா strong semiconductor and display ecosystem, India தான் குளோபல் ஹப்பா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு செமிகண்டக்டர் மிஷன், அப்புறம் டிஸ்பிளே ஈகோசிஸ்டம், மொபைல் மேனுஃபேக்சரிங், இதில் இந்தியாவை ஹப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் மெயின் மோட்டோவே. இந்தியாவை பெரிய ஹப்பாக கொண்டு வரணுங்கிறது தான் இந்த மிஷனோட மெயின் மோட்டோவே. Semiconductor mission, India semiconductor mission. அப்புறம் பூ நீர் போர்ட்டலை எந்த அமைப்பு இது பண்ணியிருக்குன்னா, நீர்னு வந்துட்டாலே எதை சொல்லுவோம்? ஓகே, மத்திய நிலத்தடி நீர் ஆணையம். ஓகேவா? பூ நீர் இது என்ன அப்படின்னா, பூ நீர் அப்படின்னா இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் ஜல் சக்தி ரீசெண்டாக இதை வந்து லோக்சபால அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இதை யார் டீல் பண்றதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி. ஜல் சக்திக்கான இணை அமைச்சர் சமீபத்தில் மக்களவையில் பூ நீர் போர்ட்டல் பற்றி தெரிவிச்சிருக்கிறாரு. ஜல் சக்தி. ஓகேவா? நிலத்தடி நீர் ஆணையத்தால் தொடங்கப்பட்ட ஒரு அதிநவீன போர்ட்டல் இதுதான். நிலத்தடி நீர் உறிஞ்சுதலுக்கான தடையில்லா சான்றிதழ் என்ஓசி விண்ணப்பங்களை தாக்கல் செய்வதற்காக இந்த நிலத்தடி நீர் இணக்கம் கொள்கைகள் மற்றும் நிலையான நடைமுறைக்கான மையப்படுத்த தரவுத்தளத்தை தான் இது. ஓகேவா? இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஸோ வேற ஒன்றும் இது பெருசாக ஒன்றும் கிடையாது. இண்டஸ்ட்ரீஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, மைனிங் ப்ராஜெக்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே இந்த ப்ரொமோட் சஸ்டைனபிள் கிரவுண்ட் வாட்டரை இதை வந்து வெளிப்படுத்துது. ஓகே, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் எழுபத்தொன்பது சுதந்திர தினத்தன்று சாதனை படைத்த நூற்றி முப்பது நூற்றி மூணு நிமிட உரையை நிகழ்த்தினார். இது எந்த இடத்திலிருந்து மிக நீண்ட உரையாக குறிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை. ஓகேவா? ரெட் ஃபோர்ட்னு சொல்லுவாங்க.
ரெட் ஃபோர்ட்ல தான் இந்த நெடிய நீண்ட நெடிய நூற்றி மூணு நிமிடம்னா எவ்வளோ? ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடம், அறுபது மினிட்ஸ்னா ரெண்டு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது மினிட்ஸா? அதில் அறுபது ப்ளஸ் முப்பது ப்ளஸ்ஸு தொண்ணூறு. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிடம் பேசியிருக்கிறார். நாற்பத்தஞ்சு மினிட்ஸ். ஓகேவா? ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஓகே, பேசியிருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடி வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் இருந்து நூத்தி முப்பத்தி நிமிடங்கள் இந்த சுதந்திர தின உரையாற்றி சாதனை படைத்திருக்கிறாரு. இது எந்த ஒரு இந்திய பிரதமருக்கும் ஆற்றிய மிக நீண்ட உரையாகும் இதுதான். ஓகே, இதுக்கு முன்னாடி இந்த உரை அவரது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொண்ணூத்தெட்டு நிமிடம் சாதனையை முறியடிச்சிருக்கிறார். அப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறும் எண்பதாவது ஐக்கிய நாடுகள் சபை பொதுச்சபையில், அதாவது உங்கான்னு சொல்லுவாங்க, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, பாலஸ்தீனத்தை முறையாக அங்கீகரிப்பதாக எந்த நாடு அறிவித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா இதுதான் ஆன்சரு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? இந்த சிக்னிஃபிகண்ட் ஃபாரின் பாலிசி ஷிஃப்ட் எது வந்திருக்குன்னா எண்பதாவது United Nation General Assembly in September ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது ஆஸ்திரேலியாவில். ஓகே, இந்த பிரைம் மினிஸ்டர் யார்? அந்தோனி அல்பனீஸ் மற்றும் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இதை சொல்லியிருக்கிறார். அப்புறம் வந்து சீஸ் ஃபயர் நடந்தது காசா, மற்ற எல்லாத்தையுமே ஹாஸ்டேஜஸ்லாம் பிணை கைதிகள்லாம் விடுவிக்கணுங்கிறது தான் அதோட மெயின் மோட்டோவாக இருக்க போகுது. ஸோ அடுத்தது முதல் முறையாக நடைபெறும் கேலோ இந்திய நீர் விளையாட்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் ஃபிஷர். இதுதான் இமயமலை கிங் ஃபிஷர், ஹிமாலயன் கிங் ஃபிஷர் தான் இதோட என்னது சின்னமா இருக்க போகுது. முதல் முறையாக நடைபெறும் கேலோ இந்தியாவோட கேலோ இந்தியாவோட வாட்டர் விளையாட்டு. ஓகேவா? வாட்டர் ஸ்போர்ட். அதுக்கு இமயமலை கிங் ஃபிஷரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதாவது மசாட்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. மஸ்காட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மஸ்காட்னா சின்னம். ஓகே, அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. மஸ்காட்னா சின்னம், இமயமலை கிங்ஃபிஷர். சுதந்திர தினத்திற்கு முன்னதாக ஒரு முக்கிய அறிவிப்பில் முதல் கேலோ இந்திய நீர் விளையாட்டு விழாவிற்கான கேஐஓஎஸ்எஃப் சின்னம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் ஆகஸ்ட் இருபத்தொன்னு முதல் இருபத்தோரு வரை புகழ்பெற்ற தால் ஏரியில நடைபெற இருக்கு. எங்க? தால் ஏரியில. இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாமே தால் ஏரியில நடக்க இருக்கு. ஓகே, தால் லேக்குன்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இந்த விளையாட்டு தால் லேக்ல நடக்க போகுது. இதோ ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தொன்னு டு இருபத்தி மூணு இளைஞர் விவர விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் நடத்தப்படுற இந்த இது இதுதான். ஜம்மு காஷ்மீர் விளையாட்டு கவுன்சில் மற்றும் இந்திய விளையாட்டு ஆணையம், அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விளையாட்டு. ஓகே, இதில் என்னத்தை வந்து அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கலர்ஃபுல் இதை வந்து ரிலீஸ் பண்ணுது அப்படின்னா ஹிமாலயன் கிங்ஃபிஷர். அடுத்தது உலக விளையாட்டு போட்டிகளில் உஷுவில் இந்தியாவிற்காக பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ரதா பிரதா. ஓகேவா, நம்ரதா பத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ரதா பத்ரா இவங்க என்ன விளையாட்டுல வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு கேஜி வேர்ல்டு கேம்ஸ் இன் செங்குடுவில் இவங்க இந்த சில்வர் மெடலை வாங்கியிருக்காங்க. ஓகே, சைனால இந்த போட்டி நடந்தது. இவங்க இந்தியாவுக்காக விளையாண்டு உலக விளையாட்டு போட்டிகளில் உஷுவில் இந்தியாவிற்காக பதக்கம் வென்ற முதல் விளையாட்டு வீரர் இவர் தான், இந்திய விளையாட்டு வீரர். உலக விளையாட்டு போட்டிகளில் பெண்கள் ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடைப்பிரிவில் வெள்ளி பதக்கத்தை வென்று இந்தியாவுக்கு பெருமை செஞ்சிருக்காங்க. ஸோ அப்புறம் சமீபத்தில் எந்த விண்வெளி நிறுவனம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்திரனில் அணு உலையை நிறுவ இலக்கு வச்சிருக்குன்னா வேற யாரு? நாசா தான். இவங்க தானே. ஏன்னா சைனா ரஷ்யாவோட போட்டு போட்டுக்கிட்டு இப்போ அவங்களாம் அந்த இதெல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால இவங்க நியூக்ளியர், அதாவது அணு உலையை அங்கே நிறுவனத்துக்கு பிளான் பண்ணியிருக்கிறது நாசா. ஓகே, இதோ அமெரிக்கா தேசிய வானூர்தி மற்றும் விண்வெளி நிர்வாகம் நாசா வந்து ரெண்டாயிரத்தி முப்பது மூணு ஆண்டுக்குள்ள சந்திரன்ல அணு உலை அமைக்கும் திட்டங்களை விரைவுபடுத்த முடிவு பண்ணியிருக்காங்க. சந்திர மேற்பரப்பில் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு நிரந்தர தளத்தை அமைப்பதற்கான நாட்டின் லட்சியமான இந்த இதை எடுக்க போறாங்க. ஒரு பகுதியாக இந்த உலை இருப்பதாக கூறப்படுது. நூறு கிலோவாட் உலை பொதுவாக ரெண்டு மூணு மெகாவாட் உற்பத்தி செய்யும் காற்றாலைகள் விட சிறியது. ஓகேவா, சீனா மற்றும் ரஷ்யாவின் இதே போன்ற அறிவிப்புகளுக்கு பிறகு சந்திரனில் அணு உலை கட்ட நாசாவின் துரிதப்பட்ட செயல் தான் இது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆண்டுக்குள்ள சந்திரனில் தானியங்கி அணுமின் நிலையங்களை உருவாக்க சீனாவும் ரஷ்யாவும் இலக்கு வச்சிருக்காங்க. அதை கொடுக்க முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இவங்க இலக்கு வச்சு அதுக்காக வேலை செய்கிறாங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேற்கொண்டு நாளைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட்ஸோ இல்லை குறைகள் இருந்தாலோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.